இப்போ நம்ம வந்துட்டு கொல்லிப்பாவை கோயிலுக்கு தான் போக போகிறோம். நம்ம அருவியிலேருந்து அந்த கோயில் போகிற வழி எல்லாம் பச்சை பசேல்னு இருக்கு. மிளகு சாகுபடி தான் எல்லா இடத்துலையும். ஓ, துர்க்கை அம்மன் கோயில் ரீச் ஆகிட்டோம். எட்டுக்கை அம்மனா? சாரி, துர்க்கை அம்மன் இல்லை, எட்டுக்கை அம்மன். இந்த கொல்லி பாவைன்னு சொல்லுவாங்க. இதுதான் வந்துட்டு எட்டுக்கை அம்மன் கோயில். ஸோ கொல்லிப்பாவை பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபா.
என்னது?
கடை இருக்குது சுற்றி சுற்றி. ஸோ அருள்மிகு கொல்லிப்பாவை ஸ்ரீ எட்டுக்கை அம்மன் திருக்கோயில். இந்த இப்படி தான் கீழே இறங்கணும். அர்ச்சனைக்கு வேணும்னா பொருட்கள் இருக்குது, வாங்கிக்கலாம் கடையிலேருந்து. இந்த சூடம் எல்லாம் வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே நிறைய வாழை மரம்லாம் நட்டுருக்காங்க, விவசாயம்லாம் இருக்கு போல. அப்புறம் பாரு, தென்னை மரம், மிளகு. இங்கே மேக்ஸிமம் விவசாயம் நம்பி தான், விவசாயம் விவசாயத்தை நம்பி தான் இருக்கு போல.
கேளண்டா அவங்ககிட்ட என்ன மரம்னு. இது பாதாம் மரம் தானே? இது
இது பாதாளடா, இது ப இதுடா, அது பேர் என்னது? பலாமரம்டா, பலாமரம்டா,
பலாவா?
ஜாக் ஃப்ரூட் போதுமா?
பலா பார்த்தாச்சு, வாழை பார்த்தாச்சு, மா காணுமே.
மா எல்லாம் இல்லைங்க. ஸ்டார்டிங்லேயே சின்னதாக ஒரு கோயில் மாதிரி இருக்குது. அதை விட்டால் குளம் ஒன்று இருக்குது.
அது இருக்கு குளம்.
கோயில் இருக்கிறாங்க, நான் எத்தனை ஓடிக்கிறாங்க நினச்சில்லாத
இருபது வருஷம் முன்னாடி இங்க வந்து ஒரு கோயிலை கட்டி ஒரு குளத்தை கட்டி அதுக்கு ஒரு வழியை வச்சு,
அந்த காலத்தில் இதுக்கு ஒரு ஹிஸ்ட்ரியெல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ
இப்போ இருக்க டெக்னாலஜி பண்ணாலே கடுப்பாக இருக்கும்.
பூஜை பண்ணுறதுக்கு பைன். இது என்னதுமா?
அது சூப்பு கிழங்கு.
Okay okay. இங்கேயே சாப்பாட்டு கடையெல்லாம் இருக்குது. கோயிலுக்கு வரவங்க சாப்பிட்டுக்கலாம். ஒரு சின்ன ஒரு குளம் வெட்டியிருக்காங்க. உள்ள கிட்டத்தட்ட என்ட்ராக போகிறோம். இதுதான் வந்து கொல்லிப்பாவை எட்டுக்கை அம்மன்.
ஏன் கடை மூடி இருக்கு? பத்து மணி ஆயிடுச்சு.
இது என்ன சொல்கிறது, இன்னைக்கு சீசன் டைம் கிடையாதுல்ல, பூஜையெல்லாம் போடுவாங்க. ஸோ இங்கேயே கால் செருப்பெல்லாம் கழட்டி போட்டுருணும் போல். மேலே ஏறி போகணும். ஓகே, மேல்கலிக்கம்பட்டி அரியூர் எட்டுக்கை அம்மன் திருக்கோயில். பெல் வேணால் அடிச்சுக்கலாம்.
ஸோ மேலே ஏற போகிறோம். மேலே வந்துட்டோம். கொல்லிப்பாவை கோவில் பூஜை நடத்துவாங்க. ஆல்ரெடி பூஜை போயிட்டு தான் இருக்குது. அர்ச்சனை பண்ணணும்னா அதுக்கு தனி காசு போல். ஸோ ஒரு அர்ச்சனைக்கு எவ்வளோ ரூபான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ இங்கே ஃபோட்டோ கேமரா எடுக்கக்கூடாது, வீடியோ எடுக்கக்கூடாது. ஸோ உள்ள நம்ம வீடியோ எடுக்க முடியாது. ஸோ இதுதான் கொல்லிப்பாவை கோவில். பெல்லு பாரு, எலக்ட்ரானிக் பெல்லு. ஸோ குத்து விளக்கு, நிறைய வேண்டுதலெல்லாம் கட்டி போட்டிருக்காங்க. ஓ, இங்கேருந்து பார்த்துக்க வேண்டியதான், உள்ளே போகக்கூடாது. எட்டுகையம்மன் கோயில், அதாவது கொல்லிப்பாவை கோயிலேருந்து இப்போ மாசிலா ஃபால்ஸ் போக போகிறோம். ஸோ மேக்ஸிமம் கொல்லிமலைக்கு வரவங்கெல்லாம் இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவாங்க. பாருங்க.